அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. கிணற்றில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றில் போடப்பட்ட பிறகு அந்த வழியே வந்த பயண கூட்டத்தினர் தண்ணீர் எடுப்பதற்காக வாளியை கிணற்றில் விட்டனர். அப்போது கிணற்றுக்குள் இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பயணிகள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஏனெனில் அடிமைகளை விற்று பணம் சம்பாதிக்கும் காலம் அன்றைய காலம். எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலிருந்து காப்பாற்றி தங்களுடன் கொண்டு சென்று எகிப்தில் இருந்த ஒருவரிடம் விற்றுவிட்டனர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விலைக்கு வாங்கிய அந்த மனிதர் அவரை தன் மகனாக வளர்க்க உத்தேசித்து தன் மனைவியிடம் ஒப்படைத்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 19, 20, 21வது வசனத்தில் கூறியிருக்கிறான். ஒரு பயண கூட்டம் வந்தது. அவர்கள் தண்ணீர் எடுத்து வருபவரை அனுப்பினார்கள். அவர் தனது வாளியை கிணற்றில் விட்டார். இந்த நற்செய்தியை கேளுங்கள், இதோ ஒரு சிறுவன் என்றார். அவரை வர்த்தக கூட்டத்தின் பொருளாக எடுத்து மறைத்து கொண்டனர். அவர்கள் செய்ததை அல்லாஹ் அறிந்தவன். அவரை எண்ணுவதற்கு எளிதான சில வெள்ளிக்காசுகளுக்கு அற்ப விலைக்கு விற்றுவிட்டனர். அவர் விஷயத்தில் அவர்கள் உலகப்பற்று இல்லாதிருந்தனர். எகிப்தில் அவரை விலைக்கு வாங்கியவர் தன் மனைவியிடம், இவரை மரியாதையாக நடத்து, இவர் நமக்கு பயன்படக்கூடும், இவரை நாம் புதல்வனாக்கிக் கொள்ளலாம் என கூறினார். இவ்வாறே அந்த பூமியில் யூசுப்புக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம். பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் வெல்பவன். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். யூசுப் நபியின் அழகில் மயங்கிய பெண்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவ வயதை அடைந்ததும் அவரை யார் விலைக்கு வாங்கி வளர்த்து வந்தாரோ அவரது மனைவியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகில் மயங்கி அவரை தவறான வழிக்கு அழைத்த போது அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர முயற்சித்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 22, 23, 24வது வசனத்தில் கூறியிருக்கிறான். அவர் பருவ வயதை அடைந்ததும் அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். எவளது வீட்டில் அவர் இருந்தாரோ அவள் அவரை மயக்கலானாள். வாசல்களையும் அடைத்து வா என்றாள். அதற்கு அவர், அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், அவனே என் இறைவன், எனக்கு அழகிய தங்கும் இடத்தை அவன் தந்துள்ளான், அநீதி இழைத்தவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறினார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகில் மயங்கி அந்த பெண்ணிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்ள வாசலை நோக்கி நடந்தபோது அந்த பெண் அவர் சட்டையை பிடித்து இழுத்தாள். சட்டை பின்புறமாக கிழிந்து விட்டது. இதை அந்த பெண்ணின் கணவர் கண்டுவிட்டார். உடனே அவள் தன் மீது உள்ள தவறை மறைக்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பழியை போட்டாள். என்றாலும் உண்மை நிலை வெளிப்படவே ஊரில் உள்ள பெண்கள் எல்லாம் அவளை இழிவாக பேசலானார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 25 to 30வது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். இருவரும் வாசலை நோக்கி விரைந்தனர். அவள் அவரது சட்டையை பின்புறமாக பிடித்து இழுத்தாள். அப்போது அவளது கணவனை வாசல் அருகே இருவரும் கண்டனர். உனது மனைவியிடம் தீய செயலை செய்ய நினைத்தவனுக்கு சிறையில் அடைத்தல் அல்லது துன்புறுத்தும் வேதனை தவிர வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று அவள் கூறினாள். இவள்தான் என்னை மயக்கலானாள் என்று அவர் கூறினார். சட்டை முன்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் உண்மை கூறுகிறாள், அவர் பொய்யர். அவரது சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருப்பதால் அவள் பொய் கூறுகிறாள், அவர் உண்மையாளர் என்று அவளது குடும்பத்தை சார்ந்த ஒருவர் சான்று கூறினார். அவரது சட்டை பின்புறமாக கிழிந்திருப்பதை அவரது கணவர் கண்டபோது, இது உனது சூழ்ச்சியே, பெண்களாகிய உங்களின் சூழ்ச்சி மிக பெரியது என்றார். யூசுப்பே, இதை அலட்சியம் செய்துவிட்டு என்று யூசுப்பிடம் கூறிவிட்டு மனைவியை நோக்கி, உனது பாவத்திற்கு மன்னிப்பு தேடிக்கொள், நீயே குற்றவாளி என்று கூறினார். அந்த பெண் தன்னை கேவலமாக பேசிய அந்த நகரத்தில் உள்ள பெண்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று அமைச்சரின் மனைவி முடிவெடுத்தாள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேரழகில் தான் மயங்கியது போன்று அந்த நகர பெண்களும் மயங்கிற சூழ்நிலையை உருவாக்க அந்த பெண்களை விருந்துக்கு அழைத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் முன் நடமாட செய்தாள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 31, 32, 33வது வசனத்தில் கூறியிருக்கிறான். அந்த பெண்களது சூழ்ச்சியை பற்றி அவள் கேள்விப்பட்ட போது அவர்களை அழைத்து வர செய்தாள். அவர்களுக்கு விருந்துணை ஏற்பாடு செய்தாள். அவர்களில் ஒவ்வொருத்திக்கும் ஒரு கத்தியையும் கொடுத்தாள். யூசுப்பிடம் அவர்களை நோக்கி செல் என்று கூறினாள். அவரை அந்த பெண்கள் கண்டவுடன் மலைத்து போயினர். தமது கைகளையும் வெட்டி கொண்டனர். அல்லாஹ் தூயவன், இவர் மனிதரே இல்லை, இவர் கண்ணியமான வானவரே தவிர வேறில்லை என்றனர். இவரை குறித்து தான் என்னை பழித்தீர்கள். நிச்சயமாக இவரை நான் தான் மயக்க பார்த்தேன். இவர் விலகி கொண்டார். நான் கட்டளையிடுவதை நிச்சயமாக இவர் செய்யாவிட்டால் சிறையில் அடைக்கப்படுவார், சிறுமையானவராக ஆவார் என்று அவள் கூறினாள். என் இறைவா, இந்த பெண்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை மிகவும் எனக்கு விருப்பமானது. இவர்களின் சூழ்ச்சியில் இருந்து நீ என்னை காப்பாற்றி விட்டால் இவர்களை நோக்கி சாய்ந்து அறிவீனனாக ஆய்விடுவேன் என்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சிறை வாழ்க்கை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையை ஏற்ற அல்லாஹ் அவரை காப்பாற்றுவதற்காக அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு பின்பும் அமைச்சர் அவரை சார்ந்தவர்களுக்கு அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதன் அடிப்படையில் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அவருடன் இருவர் இருந்தார். அந்த இருவர் கண்ட கனவின் விளக்கம் கூறுபவர்களாகவும் ஏகத்துவத்தை பரப்பக்கூடியவராகவும் இருந்தனர். அல்லாஹ் கூறுகிறான் தன் திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 36வது வசனம் டு 41வது வசனம் வரைக்கும். அல்லாஹ் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். அவர்களின் சூழ்ச்சியிலிருந்து அவரை காப்பாற்றினான். நிச்சயமாக அவன் செவியுறுப்பவன், அறிந்தவன். அவர் குற்றமற்றவர் என்பதற்கான சான்றை கண்ட பின்பும் குறிப்பிட்ட காலம் வரை அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றியது. இவருடன் இரு இளைஞர்கள் சிறைக்கு சென்றனர். மெய்யாகவே நான் மாதுரசம் பிழிவதைப் போல் கனவு கண்டேன் என்று ஒருவர் கூறினார். நான் என் தலையில் ரொட்டியை சுமந்திருக்க அதை பறவை சாப்பிட கனவு கண்டேன் என்று இன்னொருவர் கூறினார். இதன் விளக்கத்தை எங்களுக்கு கூறுவீராக. நிச்சயமாக உம்மை நன்மை செய்வோரில் ஒருவராகவே நாங்கள் காண்கிறோம் என்றனர். கனவில் உங்களுக்கு எந்த உணவு வழங்கப்படுவதாக இருந்தாலும் அந்த உணவு வழங்கப்படுவதற்கு முன் அது பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு அறிவித்து விடுவேன். இது என் இறைவன் எனக்கு கற்றுத்தந்தது. அல்லாவை நம்பாத மறுமையை மறுக்கிற கூட்டத்தின் மார்க்கத்தை நிச்சயமாக நான் விட்டுவிட்டேன் என்று அவர் கூறினார். என் முன்னோர்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோரின் மார்க்கத்தை பின்பற்றுகிறேன். அல்லாவுக்கு எதனையும் இணையலாக்காது. இது எங்களுக்கும் மனித குலத்திற்கும் அல்லாஹ் செய்த அருள். எனினும் அதிகமான மக்கள் நன்றி செலுத்துவதில்லை. என் சிறை தோழர்களே, ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்ததா? அடக்கி ஆளும் ஒரே ஒருவனாகிய அல்லாவா? அவனையன்றி நீங்கள் வணங்குபவை வெறும் பெயர்களே தவிர வேறெதுவும் இல்லை. நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கும் அவர்களுக்கும் பெயரிட்டீர்கள். இதை குறித்து அல்லாஹ் எந்த சான்றையும் அருளவில்லை. அதிகாரம் அல்லாவுக்கு தவிர வேறு எவருக்கும் இல்லை. அவனை தவிர வேறு எதையும் வணங்கக்கூடாது என்று அவன் கட்டளையிட்டுள்ளான். இதுவே நேரான மார்க்கம். எனினும் அதிகமான மனிதர்கள் விளங்குவதில்லை. என் சிறை தோழர்களே, உங்களில் ஒருவர் எனது எஜமானுக்கு மாதுவை புகட்டுவார். மற்றவர் சிலுவையில் அறையப்படுவார். அவரது தலையை பறவைகள் சாப்பிடும். இது குறித்து விளக்கம் கேட்டீர்களே, இந்த விஷயம் முடிவு செய்யப்பட்டு விட்டது என்றார்.
இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.